வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் நம்ம வந்து பிரெயினை ரெண்டு மாதிரி திங்க் பண்ண வைக்கணும். ஒன்று வந்து டைப் ஒன் திங்கிங், ஒன்று type two thinking. Type one திங்கிங்கிறது நம்ம சொல்லாமையே நம்ம பதில் சொல்லிடுவோம். That is நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஸ், அது மூளைக்கே போகாது. ஒன்று ஒன்று என்னென்னா ரெண்டுன்னு உங்களுக்கு யோசிக்காமையே பதில் சொல்லணும். உங்கள் மூளைக்கு போய் யோசித்து அதுக்கு பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதே டைப் டூ எரர்னா நம்ம ஈஸியாக நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க. ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் ரொம்ப சிம்பிள். இப்போ சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஒரு தாமரை குளம் இருக்குது. எவ்ரிடே ஏரியா கவர் ஆகிறது டபுள் ஆகும். இன்றைக்கி பத்து பர்சன்ட் ஏரியா கவர் ஆச்சுன்னா நாளைக்கு இருபது பர்சன்ட் ஏரியா கவர் ஆகும். Every year every day double ஆகும்னா முதல் நாள் பத்து, ரெண்டாவது நாள் இருபது, மூணாவது நாள் நாற்பது அப்படின்னு போகும். ஸோ எவ்ரிடே இது டபுள் ஆகும் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ டைப் டூ கொஸ்டின் என்னென்னா, நம்மளது வந்து இன்றைக்கி வந்து தாமரை குளத்தில் பாதி வந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ நாள் அது டபுள் ஆகும்னா நார்மலாக அஞ்சு நாள்னு நம்ம ஆக்சுவலாக ஆன்சர் ஒரு நாள். ஏன்னா எவ்ரிடே டபுள் ஆகும். அப்போ ஐம்பதுங்கிறது அடுத்த நாள் நூறு ஆகிடும். பத்து இருபது ஆகும், இருபது நாற்பது ஆகும். அப்போ இன்றைக்கி ஐம்பது பர்சன்ட் ஃபுல்லாக இருக்குன்னா நூறு நாள் ஆகிடும் அது. இதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் ஒரு பதிலை நீங்கள் யோசித்து சொல்ல வேண்டியது தான் இந்த டைப் ஒன் டைப் டூங்கிறது. ஸோ இந்த டைப் டூ திங்கிங்கிறது கொஞ்சம் நம்ம மூளையை கசக்கி யூஸ் பண்ண வேண்டியது. முக்கால்வாசி நேரத்தில் இன்க்ளூடிங் மீ யாருமே யோசித்து பதில் சொல்ல மாட்டோம். டப்புன்னு பதில் சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யோசித்து இல்லை அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி திங்க் பண்ணால் ரெண்டு நிமிஷம் யோசி பண்ணோன்னா ச்சே இவ்வளோ தப்பு பண்ணிட்டோம்ல அப்படின்னு தோணும். ஸோ இந்த டைப் டூ திங்கிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்போதுமே நம்ம ரெண்டு நிமிஷம் யோசிச்சுட்டு பதில் சொன்னால் நல்லா தான் இருக்கும். சரி, இதை வந்து நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டோட யோசித்து பார்க்குறீங்க, கணக்கு போட்டு பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் ரெண்டு டைப் எரர் இருக்கும். ஒன்று வந்து type one and type two. Type ஒன்னுங்கிறது falls positive அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபால்ஸ் பாசிட்டிவ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த பேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்பி நம்ம பண்ணிடுவோம். அது எப்படின்னா நம்ம யோசிக்கவே மாட்டோம். இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரொம்ப ஃபேமஸ். சினிமாக்காரன் சொன்னால் ஈமு கோழி பின்னாடி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த தேக்கு மரம் பிளான்டேஷனுக்காக சில பேர் போனாங்க. ஆருத்ரா கோல்டு, இதெல்லாம் வந்து type one error. Type one எரர்னா அதை வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதோ அதில் கொண்டு போய் நீங்கள் பணத்தை கொட்டுறது. இது பேர் ஃபால்ஸ் பாசிட்டிவ் எரர் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்த ஃபால்ஸ் பாசிட்டிவ் எரரில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப தப்பு. வாழ்க்கையை அழிஞ்சு நீங்கள் நடுத்தருவுக்கு வந்துடுவீங்க. சம்டைம்ஸ் அது முன்னாடியே நம்மளுக்கு தெரியாது இம்பாசிபிள்னு. ஆனால் நம்ம மைண்டு கண்ணை மறைச்சு அது சூப்பர், அதில் எப்படியா நம்ம காசை போட்டுட்டோம்னா நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆகிடலாம் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் நிச்சயமாக நம்மளுக்கு வராதுன்னு தெரியும். ஆனால் ஒரு வருஷத்தில் இருபது பர்சன்ட் ரிட்டர்ன் ப பண்ணுறோம்மா அப்படின்னா மூணு வருஷத்தில் பணம் டபுள் ஆகிடும். ரீசெண்டாக வேலூர் பக்கத்தில் ஒரு குரூப் வந்து ஈக்விட்டியில் ஒரு மாதத்துக்கு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் தரேன்னு சொல்கிறான். எல்லாரும் போலீஸு அவன் இவன் எல்லாரும் கொண்டு போய் அந்த காசை எல்லாம் கொட்டினான். கடைசியில் அந்த கம்பெனி திவாலாகி ஓடியே போயிட்டான். இப்போ அதை பற்றி யாருமே பேசுறது கிடையாது, போலீஸும் பேசுறது கிடையாது, கேஸே அமுக்கி போயிடுச்சு. இன்ஃபேக்ட் ஒரு பையனே அந்த சமயத்தில் அங்கே சூசைட் பண்ணிக்கிட்டான். இதை தான் நம்ம டைப் ஒன் எரர்னு சொல்கிறோம். எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும். அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கமிஷனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் பத்து பேரை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவான். அந்த இன்வெஸ்ட் பண்ண உங்களுக்கு கமிஷனில் வர வேண்டிய பணத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுருவான். ஃபுல்லாக அவங்க பணத்தை ஆட்டையிடுவான். ஒன்றுமே இருக்காது உங்கள்கிட்ட. இப்போ அந்த ஓனர் எஸ்கேப் ஆகிட்டான், எங்கே இருக்கான்னு கூட தெரியாது. இதில் வேறு பல பேர் என்ன அந்த குரூப்பில் அந்த பணம் வரப்போகுது அப்படின்னு நம்பி உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நிதி கம்பெனி அது மாதிரி தான் ஆச்சு. அந்த நிதி கம்பெனி என்ன பற்றி பேசுகிறோன்னா நான் பேசினேன், அதனால் அந்த நிதி கம்பெனி பணம் கொடுக்க வேண்டியவன் கொடுக்கல அப்படின்னு நான் பேசி ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் போலீஸ் முழிச்சிக்கிட்டு அந்த ஆளை பிடிச்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த பில்டிங்கே சீல் வச்சுட்டாங்க. பணம் திரும்பி வரப்போகுது இல்லை, போன பணம் போனது தான். என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் கிடச்சிதுன்னா லக்கு. அவனை துரத்தி அந்த பணத்தை திரும்பி பிடுங்கி எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு கேட்டு வாங்கி அதெல்லாம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த டைப் ஒன் எரர் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப தப்பிக்கிறது கஷ்டம். சில்லற அமௌண்ட்டில் பண்ணுறது வேறு, பெரிய அமௌண்ட்டில் அந்த டைப் ஒன் எரர் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு வெளில வந்து நார்மலாக வாழ்க்கையை லீட் பண்ணுறது கஷ்டம். நல்ல பேர் சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த பிஸ்னஸை கடன் வச்சு பண்ணுறது, இது மாதிரி நிறைய கதைகள் வரும். இது வெளியிலேன்னு பார்த்தா நம்மளுக்கு நிச்சயமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்க் ஆகாதுன்னு தெரிஞ்சு நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி அதில் மாட்டியிருப்பாங்க. இது type one error. Type two எரர்னு ஒன்று இருக்குது. இந்த டைப் டூ எரர் என்னன்னா நிஜமாவே அது சூப்பர் ஐடியாவாக இருக்கும். அந்த சூப்பர் ஐடியாவில் போட்டிருந்தீங்க உங்கள் பணம் பத்து மடங்கு போயிருக்கும். இதை வந்து ஃபால்ஸ் நெகட்டிவ்ஸ். ஒன்று நெகட்டிவாக இருக்காது, ஒன்று நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதை நம்ம நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைக்காம அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். இந்த ரெண்டாவது எரர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் தான். ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்னால் என்ன, ஒரு காசை பண்ணியிருக்கலாம், நீங்கள் பத்து லட்ச ரூபா போட்டிருந்தா அது முப்பது லட்ச ரூபா ஆயிருக்குமா இருக்கும். பட் நீங்கள் போடாமல் விட்டதுனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் கிடையாது. உங்கள் பத்து லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா தான் அந்த கையில் இருக்கும். உங்கள் முதல்ல எங்கேயும் போயிருக்காது, கையில் இருக்கும். என்ன போயிருக்கும்னா உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி டு மேக் மணி அது போயிருக்கும். இது ரொம்ப ஃபேமஸாக பஃபெட் சொல்லுவார். கூகுளில் அவங்க முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணாதது டைப் டூ எரர். ஏன் அது டைப் டூ எரர்னா, கூகுளில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா காசு பண்ணலாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். எப்படி தெரியும்னா, அவங்க வந்து கைகோ அப்படின்னு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுருப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் என்னென்னா கார்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு காரை இன்சூரன்ஸ் பண்ணுறது. இப்போ எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. உங்களோட பழைய கார் ஓட்டுற ரெக்கார்டை பார்த்து நீங்கள் எவ்வளோ ஆக்சிடெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து தான் உங்களுக்கு ப்ரீமியமே டிசைட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் சேஃப்டி ரெக்கார்ட் நல்லா இருந்து நீங்கள் பத்து வருஷத்தில் எந்த ஆக்சிடெண்ட்டும் பண்ணல, எந்த கிளைமும் பண்ணலைன்னா உங்கள்கிட்ட கேட்குற பணம் வந்து இன்சூரன்ஸ் பணம் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஆக்சிடெண்ட் பண்ணலைன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் ஆக்சிடெண்ட் பண்ணலன்னு தெரிஞ்சாலே உங்களுக்கு வந்து கம்மி ப்ரீமியமுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த கீகோவோட கான்செப்ட். இந்த கீகோவில் ஆள் பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இன்டர்நெட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் பல வருஷமாக பண்ணுறாங்க, பத்து வருஷத்துக்கு மேலே அமெரிக்காவில். இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கூகுள்லேருந்து ஆட்வேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இதை யூஸ் பண்ணி, கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி ஆள் பிடிப்பாங்க. அது பல வருஷம் யூஸ் பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பஃபெட்டுக்கு தெரியும். அப்போ வந்து கூகுள்ங்கிறது ரொம்ப சின்ன கம்பெனியாக இருந்தபோதே அவர் அதை யூஸ் பண்ணி காசு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இந்த ப்ராடக்டை காசு பண்ணவர் அட் எனி டைம் வந்து நம்ம கூகுளை வாங்கி போட்டால் நம்மளுக்கு காசு கிடைக்கும்னு யோசித்து அவர் கூகுளில் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப வருஷம் கழித்து அவர் என்ன சொன்னார்னா, கூகுள் பெரிய பில்லியன் டாலர் கம்பெனி ஆனப்புறம், ஆமாம் வாஸ்தவம் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் கூகுளில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும், நான் கூகுளில் சரியான சமயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு நிறைய காசு வந்திருக்கும், நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். இது மாதிரி நம்மளுக்கு நல்ல கம்பெனின்னு தெரிஞ்சு சம்டைம்ஸ் நம்ம ஏதோ காரணத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணாமல் போயிடும். அந்த கம்பெனி பின்னாடி ஓஹோன்னு வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் தான் ஆப்பர்ச்சுனிட்டி. என் கையில் பத்து லட்ச ரூபா இருந்தது, அந்த போட்டிருந்தேன்னா அது நாற்பது லட்ச ரூபா ஆயிருக்கும். பட் இது நான் வந்து பத்து லட்ச ரூபா போடலை, என் பணம் என்கிட்ட சேஃப்டியாக இருக்குது, காசு பண்ணுற சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நான் பல இடத்துல ஒரு கதை சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட மார்க்கெட்டில் அவர் அந்த காலத்தில் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு ஆடுறச்ச மூவாயிரம் share இன்ஃபோசிஸ் வந்து ஒரு ஆயிரம் share பிபிஎல் இருந்தது. ஏதாவது ஒரு ஷேரை தான் வச்சுக்க முடியும், ஏதாவது ஒரு ஷேரை விற்கணும். மூவாயிரம் share இன்ஃபோசிஸை வச்சுட்டாரு, ஆயிரம் share பிபிஎல்லை வச்சுருந்தார். ரொம்ப வருஷம் கழிச்சு பிபிஎல் ஜீரோ வேல்யூக்கு போயிடுச்சு. இன்றைக்கி அந்த மூவாயிரம் இன்ஃபோசிஸ் வச்சுருந்தாருன்னா பல கோடி அவர் சம்பாதிச்சிருப்பார். அன்றைக்கி இன்ஃபோசிஸ் ஆரம்ப காலம். ஆனால் அன்றைக்கி நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டிருந்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் பெருசாகும், பிபிஎல் டமால் ஆகிடும்னு யாராலையும் சொல்லியிருக்கவே முடியாது. எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, பிபிஎல் சான்யோ தான் பெருசாக கம்பெனி வந்துடும், இன்ஃபோசிஸ்ங்கிற கம்பெனி யாருன்னே எதுக்கும் தெரியாது புட்டுக்கும்னு. இது ஒரு கிளாசிக்கல் டைப் ஒன் எரர். அவர் பிபிஎல்லை விட்டுட்டு இன்ஃபோசிஸை வச்சுருந்தாருன்னா இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரர் இருப்பார். ஆனால் தப்பான கம்பெனியை வாங்கிட்டார், கரெக்டான கம்பெனியை விட்டுட்டார். நீங்கள் டைப் ஒன் எரர் பண்ணீங்கன்னா நீங்கள் இதே போயிடும், உங்களோட ஃப்யூச்சரே கோவிந்தாகி நடுத்தருக்கு வந்துடுவீங்க. ஆனால் டைப் டூ எரர் பண்ணீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் போகுமே தவிர லைஃபே போகும்னு நான் சொல்ல மாட்டேன். இதுதான் டைப் ஒன்னுக்கும் டைப் டூக்கும் எரர். நிறைய பிஸ்னஸ்மென்னு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, சின்ன சின்ன ஆளுங்க டைப் ஒன் எரர் பண்ணிடுவாங்க. டைப் டூ நம்ம எவ்வளோ வேணால் எரர் பண்ணலாம். டைப் ஒன் எரர் பண்ணிங்கன்னா நடுத்தருவுக்கு வந்துடுவீங்க. ஸோ ஆஸ் அன் இன்வெஸ்டர் பணக்காரன் ஆகணும், வெல்த்தி ஆகணும்னு நினச்சிங்கன்னா டைப் ஒன் எரரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.